ஹலோ மக்களே, அதான் Bangladesh இல் ஊர்பட்ட பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. என்னடா எல்லாம் தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கீங்க, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் இருக்கலாம். அதான் Bangladesh வந்து எப்படின்னா ஏசியாலேயே வந்து ஒரு முக்கியமான பகுதி. ஏன் அப்படின்னா ரொம்ப சின்ன பகுதி. ஆனால் 1921 மேற்கு பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்தது. அப்போ ஈஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து மேற்கு பாகிஸ்தான் வரணும் அப்படின்னா இந்தியா வழியாக தான் வந்தாகணும். அதனால் அங்கே வந்து லாங்குவேஜ் பேரியர்ஸு, பொருளாதார பிரச்சனைகள் சிலதெல்லாம் இருக்கிறனால இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு தனி நாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அப்போ போராடின அந்த ஃப்ரீடம் war இல் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்ச பின்னால் நம்ம ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிறவர் 1972 30% இடஒதுக்கீடை கொடுக்குறாரு. 30% இடஒதுக்கீடை இவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 10% பெண்களுக்கு கொடுக்குறாரு. 40% ஆச்சா, மீதி 40% என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கே இருக்கிற பின்தங்கிய மாவட்டங்களுக்கு கொடுக்குறாரு. மீதி இருக்கிற 20% பொது அப்படின்னு சொல்லி கொடுத்துறாரு. அப்புறம் நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா 1973 76 அந்த காலகட்டங்கள் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, பின்தங்கிய மாவட்டங்கள்லேருந்து இருந்து 40%-ஐ 10% திருப்பி 20% தூக்குறாங்க. தூக்கிட்டு வெறும் 20% பாக்கி வச்சு அதுலேருந்து ஒரு 5% பொதுக்கும் இன்னொரு 5% சிறுபான்மையினருக்கும் கொடுத்து வெறும் 20%ஓட விட்டுறாங்க டீலில். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் போகுது. 1975லலாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10% கையில் தூக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து பொது, சிறுபான்மையினர், பெண்கள் மற்றும் போர் ஜெயித்த பேரன் பேத்திகள், கொள்ளு பேரங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிறார். ஸோ இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு 2018 வரைக்கும் அப்படியே அந்த ரிசர்வேஷன் சிஸ்டமே வந்து அப்படியே ஒரு இதாக போயிட்டுருக்குது. அப்போ எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்தவங்களாம் வரணும் இப்படிங்கிற காலகட்டத்தில் 2018 ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்க பிரைம் மினிஸ்டராக வராங்க. ஒரு தடவை இல்லை, இவங்க 4 தடவை பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாங்க Bangladesh இல். அவங்க என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னா, ரிசர்வேஷன் சிஸ்டமே வேண்டாம், இடஒதுக்கீடையே தூக்கி வெளியே வீசுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ அப்படி வீசினதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, யார் போரில் ஜெயித்த பேரம்பேத்திகள் சும்மா விடுவாங்களா? டேய், அன்றைக்கே எங்கள் தாத்தா பாட்டி போருக்கு போயிருந்துருக்கணும்டா, இந்நேரத்துக்கு நாங்கள் போருக்கு போகாமல் வேலைக்கு செஞ்சிருந்தா கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருப்போம், இப்போ எங்களை ஏமாற்ற பார்க்குறீங்களான்னு கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க. மீண்டும் வந்து கோர்ட்லேருந்து அவங்களுக்கு என்ன கிடைக்குது, கிட்டத்தட்ட ஒரு 30% இடஒதுக்கீடை கோர்ட்டு வழங்குது. இதை பார்த்த உடனே பொதுமக்களுக்கு சரியான ஆத்திரம் வந்து, அதான் இடஒதுக்கீடே இல்லைன்னு ஆகிப்போச்சு, அப்போவும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கம்மி பண்ணிட்டு வரும்போதும் பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு மட்டும் கொடுக்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, 30% தூக்கி அவங்களுக்கு கொடுத்தா நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு Bangladesh மாணவர்கள், அதாவது தாக்கா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம அல்அமீன் லீக் அப்படிங்கிறவங்க கட்சியினருக்கும் பலத்த மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல் ஏற்படுற சமயத்தில் ஷேக் ஹசீனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிரச்சனை பெருசாக ட்ரிகர் ஆகிற விதமாக என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க போரில் ஜெயித்த பேரம்பேத்திகளுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், பின்ன இது ரசாக்குகளுக்காக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரசாக்குங்கிறது என்னது? அவங்க Bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் அந்த காலத்து போரில் போராடினவங்க, அந்த பாகிஸ்தான் போரில் போராடினால ரசாக்கள்னு சொல்கிறாங்க. அது இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்னும் மாணவர்களுக்கு பயங்கரமாக ட்ரிகர் ஆகி ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, கிட்டத்தட்ட 60 வண்டிக்கு மேலே கொளுத்தி விட்ருக்கானுங்க. 60-70 வண்டி, பஸ்ஸு, காருன்னு எதையும் பார்க்காம கொளுத்தி விட்ருக்கானுங்க. அதெல்லாம் போக கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இறந்தே போயிட்டாங்க. 2000 பேர்த்துக்கு மேலே படுகாயம் அடைஞ்சிருக்காங்க இந்த மாதிரி இன்சிடெண்ட்டில். இப்படி பிரச்சனை ஆனவுடனே 17ஆம் தேதி கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிறோங்கிறவங்க உடனடியாக அதை கையில் எடுத்து ஹைகோர்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஜூலை அதாவது போன வாரம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி பிளானே அப்படியே நம்ம மாற்றுறோம், 30% கிடையாது, வெறும் 5% மட்டும் போரில் போர் புரிஞ்சவங்களுடைய பேரம்பேத்திகளுக்கு கொடுக்கப்படும். இதில் 2% நம்ம சிறுபான்மையினருக்கும் பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி 93% எவனுக்கு தகுதி இருக்கோ அவனுக்கே போய் சேரும் அப்படின்னு கோர்ட்டு ஆணித்தனமாக ஒரு அடி அடிச்சுது. இப்படி ஒரு அடி அடித்தோடனே பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் காம் டவுன் ஆகிட்டு இருக்குது. இப்படி எல்லாம் காம் டவுன் ஆகி முடித்த உடனே இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்ததுக்கப்புறம் அங்கேருந்து ஃப்ளைட் வச்சு கூட்டின்னு வந்திருக்கிறாங்க. பசங்க சொல்கிறாங்க, ஏன்டா பஞ்சாயத்து நடக்கும் போதெல்லாம் விட்டு எல்லாம் முடிஞ்சதப்புறம் இப்போ ஏன்டா கூட்டின்னு வந்தீங்க, திருப்பி யாராக்களை கொண்டே விடுவா அப்படின்னு உட்காந்துருக்காங்க. Bangladesh லாம் போய் படிக்கிறாங்கன்றதே நமக்கு இப்போ தான் தெரியுது. அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எக்ஸ்போர்ட், டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டில் கிட்டத்தட்ட $40 மில்லியன் வந்து Bangladesh லேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் வருமானம் அதுதான். ஆனால் கோவிட் டைமுக்கு அப்புறம் எங்கள் இதுலேருந்து வருமானம் கம்மி ஆக ஆக அங்கே இருக்கிற மாணவர்கள்லாம் IT sector கொஞ்சம் வேறு வேலைக்கெல்லாம் தாவ ஆரம்பித்தாங்க. அதுதான் இந்த ஒரு இடஒதுக்கீடு பிரச்சனைக்கான காரணம். இதெல்லாம் பார்க்கும்போது முசஃபர் ரஹ்மான் என்ன சொல்லியிருப்பார், ஷேக் ஹசீனாவோட டைம் ட்ராவல் பண்ணினா ஏமா அதுக்கு அரிசி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் இதே மாதிரி இடஒதுக்கீடு பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம், இல்லை இன்னும் இடஒதுக்கீடு தேவையா, இல்லை இதே மாதிரி 5% ஒரு 10% பழங்குடியினர் இவங்களுக்கெல்லாம் வழங்கிட்டு தகுதியின் அடிப்படையில் வழங்கலாமா, இன்கம் பேசிஸில் வழங்கலாமா, அப்படி போன்ற கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பேசலாம். இந்த கருத்தை பார்த்து நான் அடுத்த வீடியோவில் ஏதாச்சும் கேள்விகள் இருந்தாலும் போடுங்க, நான் அதை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங். நான் உங்கள் ரெட்டவால் ரங்குடூஸ். Thank you, bye bye.